அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வருகின்ற ஆண்டு கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். பொதுவாக கடகராசி பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆட்சி பெற்ற வீடு. அங்க குரு பகவான் உச்சம் அடைகிறார். வரக்கூடிய ஆண்டுல பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு எதிரிகள் தொல்லை மற்றும் துரோகிகளின் தொல்லை போன்றவற்றிலிருந்து விடுபட்டுருவீங்க. நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். என்னடா இவரு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாரு, நல்ல காலங்கிறாரு, எச்சரிக்கையா இருக்கணுங்கிறாரு. ஆமா, நல்ல காலம் வரப்போகுது, பணம் வரப்போகுது, அப்பதானே எச்சரிக்கையா இருக்கணும். நல்ல காலம் வரும்போது எச்சரிக்கையா இருக்கணும். செஞ்ச தவற மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சுட்டே இருந்தா எப்படி நாம ஜெயிக்கிறது? ஸோ அதனால இப்போ உங்களுக்கான ஒரு நல்ல காலம் வரும்போது பணத்தை நீங்கள் சரியாக கையாள வேண்டும். அதே மாதிரி கடகராசி பார்த்தீங்கன்னா நீங்க குறிப்பா வந்து வாயு மூலையை தான் நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பயன்படுத்தியிருப்பீங்க. இது இனிமேல இருந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கன்னி மூலையை பயன்படுத்தணும். அதாவது குபேர மூலையை நீங்க கூடுமானவரை குபேர மூலையை பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆங்கிலத்துல சவுத் வெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வரக்கூடிய வருஷம் தேவையில்லாம பேசாதீங்க, தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. நாலு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டே வார்த்தை பேசுங்க. அலர்ட் பண்ணுங்க மைண்டை. ரெண்டு வார்த்தை தான், தேவையில்லாம பேசி தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. அதே போல கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஆண்டு சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா திருமண தடையா இருந்திருக்கும், பொருளாதாரத்துல தடையா இருந்திருக்கும், எல்லாமே தடையா இருந்திருக்கும். ஆனா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதெல்லாம் மாறி அற்புதமான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகுது, குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அது வந்து உங்களுடைய ராசிக்கு மிகுந்த அனுகூலமான பலன்களை ஏற்படுத்த போகுது. சிலருக்கு பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், சிலருக்கு பாத்தீங்கன்னா திடீர் பணவரவு வரும், ஆஹ் அதிர்ஷ்டம் ஏதாவது பூர்வீக சொத்து கிடைக்கலாம், பணவரவு வரும். அதே போல ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு பாத்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ அப்போ நீங்க வந்து வெளியில ஒரு தண்டல் வட்டிக்கோ இல்ல மீட்டர் வட்டிக்கோ இது மாதிரி ஒரு அதிகமான வட்டிக்கு வாங்கி நீங்க மாட்டிக்காதீங்க. கூடுமானவரை பேங்க்ல வந்து நீங்க லோன் வாங்குங்க. பேங்க்ல நீங்க வந்து லோன் வாங்கி தொழில் பண்ணுங்க. அது வந்து அப்போ நீங்க சேஃப்கார்டா இருக்கலாம், ஒரு பிரச்சனை இருக்காது. வெளியில வந்து மீட்டர் வட்டியோ அதிக வட்டி வாங்குனீங்கன்னா பயங்கரமா போய் மாட்டிப்பீங்க. அதனால அதுல வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பேங்க்ல வட்டி வாங்கி தொழில் பண்ணுங்க. கடகராசி பாத்தீங்கன்னா ஒரு நீர் ராசி. அதனாலே பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனம் வந்து அப்படியே அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே போல சந்திரன் வந்து அந்த கடகராசிக்கு ஆட்சி வீடா இருக்கிறதுனால சந்திரன் என்பது தாயை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால பொதுவா கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தாய் உள்ளம் கொண்டவர்களாக, ரொம்ப ஒரு அக்கறை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு கடகராசியில ஒரு வீட்டுல ஒரு பெண்கள் ஒரு பெண் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கூட்டு குடும்பத்துல இருந்தா கூட எல்லாரோடையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு அமைப்புல அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையில நிறைய நர்ஸ் அது மாதிரி போன்ற மருத்துவத்துறை, டாக்டர்ஸ், நர்ஸ் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சேவை மனப்பான்மையோட இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேரை நீங்க பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களா இருப்பாங்க. ரொம்ப நாளா ஒரு கார் வாங்கணும், ஒரு கார் வாங்க மாட்டோமா, ஒரு பைக் வாங்க மாட்டோமா, இந்த காரை மாத்த மாட்டோமா அப்படின்னு நிறைய ஏக்கத்தோட இருந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்காமலே தன்னால வந்து புது கார் வாங்குவீங்க. புது ஆஹ் விஷயங்கள், புதிய வந்து ஒரு டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க புது டிராக்டர் வாங்குவீங்க. புதுசா ஒரு லாரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க லாரி வாங்குவீங்க, பஸ் வாங்குவீங்க. என்ன உங்களை வந்து அஷ்டமத்து சனி, கடகராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனி வந்து ஒரு வழி ஆக்கியிருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து உங்களை ஒரு பாடா படுத்தி எடுத்திருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய ஆண்டு விடுபட போறீங்க. இன்னும் ஒரு மூணு மாசம் மட்டும் பொறுத்துக்கோங்க. சனி பெயர்ச்சி ஆன பிறகு எல்லாம் கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிடும். அது மாதிரி திருமண தடையா இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்கல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து ஆஹ் சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு அனுகூலங்கள் வந்து உங்க கடகராசிக்காரர்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய இதுக்கு முன்னாடி வந்து ஆஹ் குடும்ப பிரச்சனை காரணமா டைவர்ஸ் ஆயிருக்கும், மனமுறிவு ஏற்பட்டிருக்கும். அடுத்த வரன் வந்து ஒரு அமையறதுக்காக வந்து இரண்டாவது திருமணத்துக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்கலாம் கடகராசிக்காரர்கள். அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அற்புதமான இரண்டாவது திருமணத்திற்கான அனுகூலங்களும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படும். என்ன அஷ்டமத்து சனி நிறைய பேர் வந்து புலம்பி கேட்டிருக்கேன். என்னன்னா, நான் எனக்கு இந்த நிலைமை வரும், இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு பத்து ரூபா காசுக்கு நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுவேன், என்னை நடு ரோட்ல கொண்டு வந்துருச்சு, என்னை இந்த இந்த நிலைமைக்கு நான் யோசிச்சே பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் மனக்குமுறலோட ரொம்பவே வந்து ஒரு மன உளைச்சலோட இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சுபிக்ஷமான வரக்கூடிய ஆண்டு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகுது. ரொம்ப நாளா ஒரு வீடு வாங்க மாட்டோமா, ஒரு நிலம் வாங்க மாட்டோமா, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க மாட்டோமா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட இருந்திருப்பீங்க. ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் ஒரு நம்ம குழந்தை அமையாதா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட இருப்பீங்க.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அற்புதமான ஒரு வீடு அமைப்பு, ஒரு நிலம் அமைப்பு, குழந்தை பாக்கியம், குழந்தை வரம், திருமணம் நடைபெறுவது, மங்களமான காரியங்கள், வேலை கிடைக்கிறது. அதே போல கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையில வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த கடன் பிரச்சனைக்கான விஷயங்கள் எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய போகுது. கடகராசிக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்திற்கு கேது பகவான் வருவதால் உங்கள் வார்த்தைகளில் அதீத கவனம் தேவை. வார்த்தை முதலே சொன்ன மாதிரி நாலு வார்த்தை பேசுற இடத்துல ரெண்டு வார்த்தை பேசுங்க. அதே போல அரசாங்கத்துறையில இருப்பவங்க டிரான்ஸ்ஃபருக்காக நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், என் குடும்பம் ஒரு இடத்துல இருக்கு, நான் ஒரு இடத்துல இருக்கேன், இது மாதிரி எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, டிரான்ஸ்ஃபருக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இல்ல புதுசா வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வேலையும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள மிக முக்கியமாக குடும்பத்தில் வார்த்தைகளை நீங்க திரும்பவும் சொல்றேன், அதீதமா பயன்படுத்தாம நீங்க ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக குடும்பத்துல கூட நீங்க பயன்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதன் மூலமாக நீங்க விடக்கூடிய வார்த்தையின் மூலமாக அது பல விளைவுகளை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தி இருக்கும் பலருடைய குடும்பத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால சொல்றேன், தயவு கூர்ந்து பொறுமையா கொஞ்சம் நிதானத்தோட வார்த்தைகளை கையாளுங்க, தேவையில்லாம பேசாதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் நினைத்து பார்க்காத வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நட நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து ஒரு எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம். எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டு தான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு ஆஹ் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அளவு பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A L Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.